இப்போ இந்த அதிமுக வந்துருச்சு கூட்டத்தில். அதான் பார்த்தேன், எடப்பாடி என்னடா சும்மா இருக்காரு. எடப்பாடி அவருக்கு எம்ஜிஆர்னாலும் என்னன்னு தெரியாது, ஜெயலலிதானாலும் அவங்கெல்லாம் என்ன பேசுனாங்கன்னு கேளுங்க. நான் இதாக சொல்லலை, அதிமுக அவர் சொல்கிறார். நம்ம சொன்ன முதைய, ஏன் உங்களுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டுச்சா? புதிய கல்வி திட்டத்தை கொடுத்து அமுல்படுத்தினா தானே அவன் வந்துக்கிட்டு இது கல்வி உதவித்தொகை கொடுக்குறேங்கிறான். நீ அமுல்படுத்த மாட்டேன்ட்டு எனக்கு உதவித்தொகையை கொடுன்னு கேட்குறியே, நீ என்ன மனநிலை பாதிக்கப்பட்டவனான்னு கேட்டோம். இப்போ எடப்பாடி ப்ரூவ் பண்ணிட்டார். அவரும் சொல்கிறாரு, புதிய கல்வி திட்டத்தை ஏற்றுக்க முடியாது, இந்தியை படிக்க முடியாது, இந்த புதிய கல்வி திட்டத்தை ஏற்றுக்க முடியாது. எவனுமே புதிய கல்வி திட்டம்னு பேச மாட்டேங்கிறான். அதுதான் நம்ம இதில் இந்தி இந்தின்னு தான் பேசிக்கிட்டு இருக்கான். பிரச்சனையை இந்திக்கு அல்ல, பிரச்சனை புதிய கல்வி கொள்கைக்கு தான், புதிய கல்வி திட்டத்துக்கு தான் பிரச்சனை. புதிய கல்வி திட்டத்தில் தான் மூணாவது ஒரு பண்ணிக்கன்னு சொல்கிறாங்க, மூணாவது ஒரு மொழியை கற்றுக்கங்கிறாங்க. இவன் முடியாது, உன் புதிய கல்வி திட்டத்தை ஏற்றுக்க மாட்டேன்னா விடுறான்ட்டாங்க. எனக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை, விடுறான்ட்டான் மத்திய அரசாங்கம். இவன் திருப்பி புதிய கல்வி திட்டத்தை விட்டுட்டு இந்தியை கற்றுக்க. இந்த லிஸ்ட்டில் வந்து இந்த எடப்பாடியும் சேர்ந்தார். நான் சொன்னேன், படித்தவங்க அவங்களுக்கு தான்ப்பா தெரியும், தப்பாக நினைக்காதீங்க. எடப்பாடி என்ன மண்டி வச்சுட்டு இருந்தவர் நீங்கள், உங்களுக்கு ஒரு 4 வருஷம் ஒரு முதலமைச்சராக இருந்தீங்களே, நீங்கள் போய் சொல்லலாமா? இதை மட்டும் நிதியை மட்டும் என்கிட்ட கொடுன்னு கேட்கலாமா? அவங்க தான் மனநல பாதிக்கப்பட்டவங்க. எம்ஜிஆர் என்ன பண்ணாருன்னு தெரியுமா எடப்பாடிக்கு? எம்ஜிஆர் என்ன சொன்னார் இந்தியை பற்றி பேசுனதுக்கு? இந்தி திணிப்புக்கு நாங்கள் எதிரி அப்படி தான் சொன்னார். இந்தியை திணிக்கக்கூடாது, அவர்கள் விரும்பி படிக்கிறது தான் கரெக்டுன்னாரு. இப்போ உங்களை திணிக்க வாசிக்கிறான், ஏதாச்சும் ஒன்று படிங்கிறான், நீங்கள் பார்த்துக்க வேண்டியது, அது திணிப்பா? ஜெயலலிதா அவர்கள், எடப்பாடிக்கு தான் சொல்கிறேன், இதெல்லாம் உங்களுக்கு ஜெயலலிதா அவர்கள்ட்ட நீங்கள் பேசவே பயப்படுவீங்க, காலில் அப்படி தரையில் விழுந்து கும்பிடுவீங்க, உங்கள் தலைவர்கள்லாம் எல்லாம் இப்போ இதில் விழுந்து கும்பிடுவீங்க. ஜெயலலிதா என்ன பேசியிருக்காங்கன்னு தெரியுமா? மார்க்கண்டேய கட்ஜு, சென்னையில் வந்து முன்னாள் தலைமை நீதிபதி, சென்னை ஹைகோர்ட்டில் உயர் நீதிமன்றத்தின் முன்னாள் தலைமை நீதிபதி, ஒரு தடவை ஜெயலலிதா அவர்களை நேராக பார்த்தார். அவர் வட இந்தியாவை சேர்ந்தவர், மார்க்கண்டேய கட்ஜு, இன்னும் உயிரோடு இருக்கார், டெல்லியில் தான் இருக்கார். எடப்பாடிக்கு தெரியணும்னா நான் ஃபோன் நம்பர் தரேன், கூப்பிட்டு பேசிக்கோங்க. என்ன சொன்னார் தெரியுமா மார்க்கண்டேய கட்ஜு? ஜெயலலிதா அவர்களை பார்க்குறாரு.
அவங்க ஜெயலலிதா இங்கிலீஷ் அருமையாக பேசுவாங்க. இவர் தலைமை நீதிபதி இல்லை, அவருக்கு இங்கிலீஷை நல்லா பேசுவார். வேணும்னு என்ன பண்ணியிருக்காரு, ஹிந்தியில் பேசியிருக்காரு. உடனே ஜெயலலிதா அவர்கள் அவர் சொல்கிறாரு, தூய்மையான ஹிந்தி பேசுனாங்க, இலக்கணத்தோடு உள்ள ஹிந்தியாக பேசுனாங்க அவங்க என்ன. அப்படி பேசணுன்னு இவர் கேட்டிருக்காரு, இவ்வளவு அழகாக நீங்கள் ஹிந்தி பேசுகிறீங்க, இவ்வளவு இலக்கணத்தோடு ஹிந்தி பேசுகிறீங்களே, இந்தியை ஏன் எதுக்குறீங்க அப்படின்னதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு விஷயம் தெரியாது, 1965 அப்போ இருந்த காங்கிரஸ் மத்திய அரசாங்கம் இந்தியை திணிச்சாங்க, இந்தியை படித்து தான் ஆகணும்னாங்க. அதைத்தான் நாங்கள் விரும்பலை, அதைத்தான் நாங்கள் எதிர்த்தோம். மக்களாக விரும்பி இந்தியை வந்து அவங்க படிக்கிறதுல எந்தவித எதிர்ப்பும் இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. எடப்பாடிக்கு தெரியணும்னா மார்க்கண்டேய கொஞ்சம் ஃபோன் நம்பர் தரேன், பேசணும். கட்சியோட கொள்கை, உங்க நம்ம தலைவர்கள் என்ன கொள்கையோடு இருந்தாங்கங்கிறத புரிஞ்சுக்கங்க. அதுக்குள்ளே அவர் ஜெயக்குமார் நான் போராட்டம் பண்ண மொழி போராட்டம் பண்ணுவாங்கன்னா போராட்டம் பண்ணுறது தெரியாது, கூட்டிகிட்டு வாங்க உங்கள் போராட்டத்தை, எத்தனை பேர் வராங்கன்னு பார்ப்பேன். 1000 ரூபா கொடுத்து தான் கூட்டணும். உண்மையான அதிமுகக்காரன் வருவானா? எம்ஜிஆருக்கு எதிராகவும் ஜெயலலிதா கொள்கைக்கு எதிராகவும் வருவானா அவன்? அதனால் அதிமுக சொல்கிறேன், தலைவர்கள் இவ்வளவு ஒன்றும் தெரியாதவங்களாக இருக்கீங்களே, புரிஞ்சுக்கிற அளவுக்கு புத்தி வேணும், படிப்பு வேணும். நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. இது வந்து பெரிய விஷயம், கல்வி விஷயம். புதிய கல்வி திட்டத்தை யாருக்குமே சரியாக தெரியல. புதிய கல்வி திட்டம்னா என்னன்னே புரியல. அவ்வளோ பேர் இந்தி இந்தின்னு கிட்ட இருக்கான். அந்த வரிசையிலே எடப்பாடியும் சேர்ந்து விட்டார் என்பது மிக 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 வருத்தத்துக்குரியது. புதிய கல்வி திட்டத்தை ஆதரிங்க. நம்ம தமிழ்நாட்டு மக்கள் நலனுக்காக சொல்கிறேன், மாணவர்கள் நலனுக்காக சொல்கிறேன். படிக்காதவங்க சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்க. அந்த முன்னாள் முதல் துணைவேந்தர், அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர், அவர் இதை படிங்க, படிங்க அறிக்கையை, படித்தவங்க அறிக்கையை படிங்க. இந்த அரசியல்வாதி அறிக்கையெல்லாம் படிக்காதீங்க, ஒருத்தனுக்கும் ஒன்றும் தெரியாது. அவர்களை போல படித்தவங்க தான் படிங்க. இதுக்கிடையில் அவர் கமலஹாசன் வழக்கம் போல குழப்பம். அவர் என்ன சொல்கிறாருன்னு அவருக்கும் தெரியல. அவர் என்ன சொல்கிறாருன்னா, தனக்கு எந்த மொழி தெரியும்னு தமிழனுக்கு தெரியுமா, அதை முடிவு செய்யும் திறமையும் அவனுக்கு உண்டான். தயவு செய்து விளையாடாதீங்க. யாரு சொல்கிறாருன்னு இவர் ஆதரிக்கிறாரா எதுக்கிறாரான்னு தெரியல.
பச்சை பிள்ளைக்கு கூட தெரியும், தமிழனுக்கு தெரியாதா தனக்கு எந்த மொழி வேண்டும் எந்த மொழி தேவை என்பதை முடிவு செய்யும் அறிவு தமிழனுக்கு உண்டு.
ஆனால் இவர் சொன்ன வார்த்தை வந்து புதிய கல்வி திட்டத்தை ஆதரிக்கிறார். எப்படின்னா, தனக்கு எந்த மொழி தெரியும்னு தமிழனுக்கு தெரியுமா, அது அவன் சரியாக தேர்ந்தெடுப்பானா? அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, மூணாவது மொழி என்ன மொழி, நீ எந்த மொழி எடுத்துக்கிறலான்னு தமிழன் கையிலேயே விட்றாங்க, மாணவர்கள் கையிலேயே. அதை தான் சொல்கிறார். அவர்களுக்கு தெரியும், அவர்கள் தேர்ந்தெடுப்பாங்க, நீங்கள் விளையாடாதீங்கன்னா திமுகவுக்கு எதிராக சொல்கிறார். அதைத்தான் நாங்களும் சொல்கிறோம். தமிழனுக்கு தெரியுமையா, தனக்கு எந்த கல்வி வேணும்னு தமிழனுக்கு தெரியும், தனக்கு எந்த மொழி வேணுங்கிறது தமிழனுக்கு தெரியும். அதை வந்து விளையாடாதீங்க அப்படின்னா அவர் வந்து புதிய கல்வி திட்டக் கொள்கைக்கு ஆதரவாக.